பெத்த அப்பனியை காட்டி குடுக்குற உனக்கு கல்யாண வேற கேக்குதாடி சொல்லடி தம்பி இவட வெளிய விட்டா இவங்க அப்பா மட்டும் இல்ல நம்ம எல்லாரும் மாட்டிப்போம் இவ வெளிய போகாம நீ தான் பாத்துக்கணும் என்னங்க புரியாம பேசுறீங்க இப்போ உங்க பொண்ணோட ஆய அடக்கல அப்புறம் நம்ம எல்லாரும் ஒட்டு மொத்தமா அடங்கி போயிட வேண்டியதுதான் ஐயா ஐயா உங்களை பாக்கிறதுக்கு தூக்கம் மாப்பிள்ள வந்து இருக்காங்க இது பாருங்க

மறுபடியும் பாது பிடிக்குதுன்னு சொன்னா சொல்லி அனுப்புறோம் இப்போ நீங்க புறப்படுங்க அப்போ நடந்து முடிஞ்ச நிச்சயதார்த்தத்துக்கு என்னங்க அர்த்தம் நடந்து முடிஞ்ச கல்யாண வாழ்க்கையே சரியா இருக்க மாட்டேங்குது நீங்க நல்லா தான் நிச்சயதார்த்தத்திலேயே நிக்கிறீங்க என்னங்க இது ரொம்ப அநியாயம் பண்றீங்க தம்பி போயிடும்னு சொன்னா போயிடணும் இல்லனா நாங்களே அனுப்பி வச்சிடுவோம் தவிர எப்படி வாடா போலாம் நான் தோக்கிற இடத்துல இருந்து எரும்பட்ட விடுவாங்க அருவி அட்டை வாங்க எவ்வளவு துணி தான் துவைக்கிறது மாமா நான் ஆபத்தில் இருக்கிறேன் என்னை காப்பாற்றுங்கள் உம் ஆ வடிவ துணியாச்சே யாருக்கு எழுதியிருக்கோம் சின்ன கண்டர் காக்குமோ பளி பளி கொஞ்சம் கொஞ்சம் எச்சமேன் இப்படி கடந்து குடிக்கிறாளே என்னாச்சும் தெரியலையே என்னன்னு சொல்றது தம்னி சொல்லுல குழந்தை பிரண்டு கிடக்குதான் ரெண்டு உசுரல ஒரு உசுரத்தான் காப்பாத்த முடியும் சொல்ல வேண்டிய உங்களுக்கு சொல்லி அனுப்பிடுங்க பெத்த மகனுக்காக வக்காலத்து வாங்க வந்திருக்காள் நினைக்கிறியா அதுக்கு நீயும் மாதஸ்தீனு எனக்கு தெரியாதா நீ தெரியாதான் உங்க தங்கச்சி அவ இப்ப அம்மா போறாசருக்காரி முத பிரசவம் எவ்வளவுதான் கோபம் இருந்தாலும் அதை காட்டுறதுக்கு இது நேரம் இல்லதாயி கடுதா வந்துருங்க

மரியாதை கொடுக்காத வீட்டுக்குள்ள இப்படி தெரியாம நுழைறதுதான் பெரிய மனுஷனுக்கு அழகா சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும்தான் இந்த சின்ன கவிட்ட தலையிடுவான் எங்க அக்கா பொண்ணு வடிவு எங்க இருக்கா உடனே தெரிஞ்சாகணும் அவளை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்தாகணும் பெத்தப்ப எனக்கு தெரியாதா தான் பொண்ணு எங்க எப்படி யார் கூட சேர்க்கணும்னு அவ உடம்பு வாய்க்காக்கரை ஒதுங்கன்னு நினைக்கிறேன் நீதியை காப்பாத்துற பரம்பரையாச்சு முடிஞ்சா அவ உடம்பையாவது காப்பாற்று

செத்துக்கோன மலைச்சாமியோட உடம்பு ஊர் சுடுகாட்டுக்கு போனாரு அங்க அவரோட கையில என் பேரு பச்சை குத்திருந்தது அத்தான் பாத்துட்டா இருக்க